உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய பதிவில் நாம் தேடுவோம் நவகிரகங்களை. அதிகாலை வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் மற்றும் மானசீக குருக்களை வணங்கி இன்றைய பதிவு துவங்குவோம். நவகிரகங்கள் தேடல்களில் எனது சிறு வயது பிராயத்திலிருந்து ஒரு ஜோதிட நம்பிக்கையில் இன்று வரை இந்த வயோதிக காலம் வரை கடந்து வந்த பின் பல ஆய்வுகள் மற்றும் தேடல்களில் எமக்கு கிட்டியவை தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய ஜோதிட உலகில் வருமுன் காப்போம், வந்தபின் வருந்தி பயன் இல்லை. இன்றைய காலகட்டங்களில் வெகு இளைஞர்கள் தவறான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணம் செய்த பின் அதிக நபர்கள், அதிக இளைஞர்கள், இளைஞிகள் ஜோதிடத்தை நாடுவது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருந்த போதிலும், இன்றைய வணிக நோக்கத்தில் செயல்படும் ஜோதிட உலகானது சரியான ஒரு வழிகாட்டியாகவோ அல்லது சரியான ஒரு தேடுதல்களாகவோ சரியான ஒரு விடையை தருகிறார்களா என்பார் ஜோதிடம் கடைச்சரக்காகி போய்விட்டதா என்ற கேள்வி எம்முள் கடந்த 50 ஆண்டு அனுபவங்களில் கிடைக்கின்றன. ஜோதிடம் என்பது அனைவரும் அணுகக்கூடிய ஒரு விஷயம். இதில் உடல்நிலை சரியில்லாத போது வைத்தியரை நாடுவது போல் சிரமங்கள் வரும் பொழுது நாம் ஜோதிட உதவியை நாடுகிறோம். சிறுவயது பிராயத்தில் எந்த ஒரு கல்வியை தேர்ந்தெடுப்பது என ஒரு சந்தேகம் ஏற்படும் பொழுது அந்த கல்விக்காக அணுகுகிறோம். அடுத்தபடியாக ஒரு வேலைவாய்ப்பு அல்லது தொழில் என்பதற்காக இந்த இதுக்கு முந்தைய கல்வியை பொறுக்கும் பொழுது இரண்டாம் இடம் சிறு கல்வியையும் நான்காம் இடம் மிகப்பெரிய கல்வியையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடமாகும். மற்றும் மேலும் குருவினுடைய நிலை, புதனுடைய நிலை, சுக்கிரனுடைய நிலையை வைத்து இந்த பதிவுகள் மாறுபடுகின்றன என்பது தெள்ள தெளிவாகிறது. எனவே அடுத்து ஒரு வேலை அல்லது தொழில் அல்ல கல்வி கற்ற பின் அனைவருடைய ஒரு தேடல்களும் ஒரு கல்வி கற்றபின் ஒரு வேலை தேடுதல் அல்லது அரசு வேலையா, தனியார் வேலையா அல்லது தொழிலா, இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் ஏதாவது ஒரு கர்மா செய்து அதன் மூலம் நாம் பொருளீட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம். கல்வி முறையானது இன்று வரை ஒரு கர்மாவை செய்யக்கூடிய ஒரு துறையாக, அதாவது வேலை பார்க்குவதற்காக, வேலை தேடுவதற்காக என ஒரு பரிமாணம் ஏற்பட்டு விடுகிறது பொருளாதார சூழ்நிலையில். எனவே கல்வி கற்று வெளியில் வரக்கூடிய அனைவருக்கும் வேலை கிடைக்குமா என்றால் சந்தேகம். அதில் ஒரு போராட்டம் மற்றும் பல பிரிவுகளில் பல வழிகளில் குறுக்கு வழியை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வெற்றி பெற்றவர்களெல்லாம் திறமையானவர்கள் அல்ல. எனவே கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பிரச்சனைகள் அதிகம். இதில் நாம் ஜோதிட உதவியை நாடுகிறோம். இன்றைய சூழ்நிலையில் இளைஞர்களுடைய நிலைமை இதுதான். அதற்கு அடுத்தபடியாக தொழில் செய்யும் பொழுது தொழிலுக்கான ஒரு பொருளாதார முதலீடு தேவைப்படுகிறது. யாரும் அந்த சிறந்த பொருளாதார ஒரு சூழ்நிலையில் உள்ளவர்களே தொழிலுக்கு செல்கிறார்கள், அதில் வெற்றியும் அடைகிறார்கள், தோல்வியும் அடைகிறார்கள். பெரிய பொருளாதார நிலைமையில் உள்ளவர்கள். மேலும் அதற்கு அடுத்தபடியாக காதல் மற்றும் திருமணம் என்ற போர்வையில் சிலர் வழிதவறி செல்வதும் உண்டு, சிலர் ஜோதிடருடைய உதவியை நாடுவதும் உண்டு. வருமுன் காப்போம், வந்தபின் வருந்தி பயனில்லை. என்னுடைய காதல் மற்றும் திருமணத்திற்காக சுக்கிரனுடைய நிலைமையும் அல்லது ஏழாம் பாவத்தின் நிலைமையும் ஏழாம் சாணத்தின் நிலைமையும் நாம் அதிகமாக பரிசீலிக்க வேண்டியது. இன்றைய பதிவுகளிலும் மற்றும் நீதிமன்றங்களிலும் வழக்குகளை பார்க்கும் பொழுது, திருமண முறிவு வழக்குகளை பார்க்கும் பொழுது இளம் இளம் வயதினர் தவறான முடிவெடுத்து தங்களுடைய வாழ்வியலை சோதனைக்கு உள்ளாக்கி கொள்வதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக குழந்தை செல்வம், திருமணம் முடிந்தவுடன் குழந்தை செல்வம், அதாவது ஐந்தாம் பாவம் அல்லது குருவினுடைய நிலைமை வைத்து நாம் பலன்கள் கூற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் உள்ளோம். இந்த ஒரு தேடலில் எமது தேடல்களும் அனைத்தும் உள்ள அனுபவங்களையே உங்களிடம் சொந்த கதையாகவும் சோக கதையாகவும் அனுபவங்களாகவும் விழிப்புணர்ச்சிக்காக உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளேன் என்பது உண்மை. அடுத்தபடியாக குழந்தை செல்வங்களுக்கு அடுத்தபடியாக நோய் மற்றும் மருத்துவம், கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் பொழுது, ஏமாற்றங்கள் சந்திக்கும் பொழுது உடல்நிலை பற்றியும் பொருளாதார கடன் சூழ்நிலையை பற்றியும் ஒரு ஆய்வுக்காக ஜோதிடரை நாம் அணுக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இந்த வகையில் அதற்கு பிறகு நாம் அவரவர்களுடைய ஜோதிட அனுபவங்களை, சோகங்களை அல்லது அதில் சரியான ஒரு வழிகாட்டி கிடைக்காத பொழுது அவரவர்கள் பல இன்றைய நவீன சூழ்நிலையில் பல ஆயிரக்கணக்கான பகிர்தல்கள் நாம் கண்டு கொண்டு உள்ளோம். அதில் நானும் ஒருவன். எனவே ஜோதிடத்தை தேடுவோம் அல்லது நவகிரகங்களை தேடுவோம் என்ற இன்றைய தலைப்பில் சரியான ஒரு வழிகாட்டி கிடைப்பவர்கள் அல்லது கடலில் தத்தளிப்பவருக்கு ஒரு கரை ஏறுவதற்கு ஒரு கரங்கரை விளக்கம் கிடைக்கும் வரை இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் மிக உயர்ந்த தொகையை கட்டணமாக பெற்று ஜோதிடம் கடைச்சரக்காகி பொதுவெளியில் வந்துவிட்டது என்பது கண்கூடாக தெரிகிறது. பல ஆயிரக்கணக்கான வழிகள், முறைகள் என பரிமாணங்களை மாற்றி மாற்றி மாற்றிக்கொண்டே சென்று கொண்டு உள்ளார்கள் என்பது உண்மை. கடந்த கால ஜாம்பவான்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் பொருள் ஈட்டுதலே முனைப்பாக இருந்து சரியான வழிகாட்டி சென்றார்களா என்று அவரவருடைய மனசாட்சிகளுக்கு கண்டிப்பாக தெரியும் என கூறிக்கொள்கிறேன். பொருள் ஈட்டுவதே பிரதான நோக்கமாக சிறிய தொகையிலிருந்து பெரிய தொகை வரை கட்டணமாக வசூல் செய்பவர்களே அதிகமாக உள்ளார்கள். எனக்கு சிறிய வயது பிராயத்தில் மிக சொற்ப தொகைக்கு ஜோதிடத்தை வழிகாட்டிய மானசீகமான குருவிற்கும் நான் இன்றைய சூழ்நிலையில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளேன். ஒரு 20 வயது இளைஞனுக்கு ஜோதிடத்தை பற்றி ஒரு பயிற்று அல்லது அதன் பரிமாணத்தை எடுத்து கூறும் பொழுது உங்களுக்கு புரியாது. நீங்களே உங்கள் ஜோதிட கட்டங்களின் ஜோதிட நுணுக்கங்களை 40 வயதிற்கு மேல் தெரிந்து கொள்வீர்கள் என கூறிய கூற்றை இன்றும் நான் நினைவு கூறுகிறேன். மானசீகமான கற்றலை விட கேட்டலே சிறந்தது என்று தற்கால ஒரு முடிவிற்கு வந்து உள்ளேன் என்றால் கடைச்சரக்காக மலிந்து விட்டது ஜோதிடம் என்பதே உண்மை. இதில் நான் தான் சிறந்தவர், நான் தான் அதிகம் தெரிந்தவர் என கூற முடியாது. ஏனெனில் ஜோதிடம் கடல் போன்றது. இதில் அனைத்தையும் கற்க ஒரு பிறவி போதாது. எனவே ஜோதிடத்தில் நான் ஆரம்பகால ஒரு சூழ்நிலைகளில் தவறவிட்ட ஜோதிட குறிப்புகள் மற்றும் தவறவிட்ட ஜோதிட எழுத்து மூலமான அல்லது நம்முடைய பெற்றோர்கள் குறித்தவை சரிதானா என்று சரிபார்த்தலில் முதலில் ஈடுபட வேண்டும். நுகர்வோராகிய ஜோதிடத்தை ஜோதிடர்களும் அணுகுவோர்களுக்கும் இதே வார்த்தை தான், ஜோதிடர்களுக்கும் இதே வார்த்தை தான். முதலில் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அல்லது ஜோதிட குறிப்புகளை கொண்டு வந்தவுடன் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என முதலில் செவி கொடுத்து கேட்க வேண்டும். அடுத்தபடியாக அவர்கள் கொடுத்துள்ள குறிப்புகள் சரியானதுதானா என சரிபார்த்த பின்பே பலன்களை கூற தலைப்பட வேண்டும். இது எவரும் செய்வது இல்லை. அவரவர்கள் வணிக ரீதியாக ஜோதிடத்தினை விற்பனை செய்து கொண்டு உள்ளதிலே கண்கூடாக உள்ளார்கள். ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா என வணிக ரீதியாக சென்று விட்டது. மணி மந்திரம் ஔடதம் ஆதி காலத்தில் எப்படி இருந்தது என இந்த ஜோதிட உலகில் நன்கு தேடுதல் பயிற்சி பெற்று அனுபவம் உள்ளவங்களுக்கு புரியும். ஜோதிடம் அனைவருக்கும் பலன் அளிப்பதில்லை. வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமும் வாக்கு ஸ்தானாதிபதியும் சனியும் ராகுவும் கேதுவும் எந்த அளவுக்கு அவர்களுக்கு உறுதுணையாக உள்ளது என்பது அனைவரும் அறிந்தது. அடுத்தபடியாக இதில் இணைவுகளுக்கு பலன் எடுப்பதில் பல ஜாம்பவான்கள் சிறந்து விளங்குவதாக நினைத்து கொண்டு ஒரு தலைக்கணம் அல்லது நான் தான் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனோபாவத்தில் சரிபார்ப்பதிலிருந்து தவறு செய்து விடுகிறார்கள் என்பது என்னுடைய கூற்று ஆகும். முதலில் ஜோதிட குறிப்புகளை சரிபார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். எந்த சூழ்நிலையில் அவர்கள் ஜோதிட குறிப்புகளை பெற்றார்கள், பிறந்த தேதியை சரிபார்க்க வேண்டும், பிறந்த தேதியை சரிபார்க்க வேண்டும். ஆதி காலத்தில் அவர்கள் பிறந்த பொழுது சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது அவருடைய பெற்றோர்கள் குறிப்புகளை சரியாக எழுதியுள்ளார்களா, அல்லது கிராமங்களில் ஆதி காலத்தில் மணிகாட்டி நேரங்காட்டி இல்லாத ஒரு காலகட்டத்தில் எது மாதிரி நேரத்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்பதை முதலில் கவனிக்க வேண்டும். ஆதி காலத்தில் ஒரு குச்சியை நட்டு அல்லது நவ கோள்கள் நவ நட்சத்திரங்களை வைத்து நேரத்தை கணித்து நாழிகையாகவும் மணியாகவும் முன்னோர்கள் கூறியுள்ள ஒரு காலகட்டத்தில் நேரக்காட்டி, மணிகாட்டி, காலக்காட்டி இல்லாத வேளைகளில் அவரவர்கள் காதுகளில் செவிகளில் பட்ட பொழுது தோராயமாகவே நேரங்களை குறிப்பிடுவார்கள். எனவே முதலில் ஒரு ஜோதிட குறிப்பினை சரிபார்த்தல் அவசியம் என்பது எனது அனுபவமாகும். சரிபார்க்காமல் கூறப்படும் பலன்கள் அனைத்தும் மாறுதலுக்கு உட்பட்டவையாகவே விளங்கும் என்பது எனது அனுபவம். யாமும் அதில் இந்நாள் வரை அனுபவித்து வருகிறேன். எவரும் இதை கண்டுகொள்வது கிடையாது. சமீப காலத்தில் ஒரு பிரபல்யமான ஜோதிடர் பதிவில் நான் தெரிந்து கொண்ட ஒரு சிறிய விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிலேடையாக நகைச்சுவையாக ஒரு நபரை பார்த்து இரும்படிக்கும் இடத்தில் ஈக்கு என்ன வேலை என அவரை பரிகாசம் செய்ததையும் என் காதால் கேட்டேன். இவர்கள்தான் இந்த துறையில், அதாவது 10ஆம் பாவம் கர்மா செவ்வாய் சனியின் வைத்து இவர் இந்த துறையில் பிரகாசிக்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலையில் அவரை தவறாக கணித்து முதலில் ஜோதிட குறிப்பை சரிபார்ப்பதில்லை. அவர் கொடுத்த குறிப்பின் அடிப்படையில் அவர் இந்த இடத்திற்கு ஏன் வந்தார் என்று சிந்திப்பதும் இல்லை. இரும்படிக்கும் வேலை இடத்தில் ஈக்கு என்ன வேலை என்று பரிகாசம் செய்தது என்னை மிகவும் சிந்திக்க தூண்டியது. எனவே ஜோதிடர்கள் அனைவரும் நமக்கு எல்லாம் தெரியும் என்ற மனோபாவத்தில் பலன்கள் கூறுவது மிகவும் தவறான ஒரு நிலையாகும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஜோதிட கடலில் வழிகாட்டி கலங்கரை விளக்கு இன்றி கரை காண முடியாது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அவரவர்கள் மனசாட்சிக்கு அவரவர்கள் தெரியும். வணிக ரீதியாக இன்றைய போட்டிமிக்க உலகில் ஜோதிடத்தின் நிலைமை மிகவும் பரிதாபத்திற்குரியது என சுட்டிக்காட்டி, சமீப காலமாக குழந்தை பாக்கியம், திருமணம் மற்றும் ஒரு உடல்நிலை, 6ஆம் பாவம், நோய் நொடி, கடுமையான நோய் நொடிகள் உள்ளவர்களும் இந்த உதவியை நாடும் பொழுது அவர்களுக்கு கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கையினாலும் பார்வையினாலும் வரக்கூடிய பலன்களை சீர்தூக்கி பார்த்து பலன் கூறக்கூடிய ஒரு சிறந்த ஜோதிடராக விளங்குகிறார்களா என்ற கேள்வியுடன் இன்றைய பதிவை நேரம் சரிபார்க்கிறார்களா, ஜோதிட குறிப்பை சரிபார்க்கிறார்களா என்ற கேள்விக்கணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தியையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி உங்களிடமிருந்து இன்றைய நாளில் அனைத்து நலன்களும் அனைத்து வழிகாட்டிலும் உங்களை வந்து சேர வாழ்த்தி விடைபெறுகிறேன். தொடரும், வளரும். ஜோதிடத்தில் பால் எனக்கு உள்ள ஈடுபாடுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இருப்பினும் என்னுடைய ஒரு தேடுதலில் எமக்கு கிட்டாதவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வகையில் அடுத்த பதிவில் ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் வித்தியாசமான ஒரு நிகழ்வினை சுட்டிக்காட்டி தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டுள்ள அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும், ஜோதிட ஜாம்பவான்களுக்கும், ஜோதிடத்தில் அறிமுக நிலையில் உள்ளவர்களுக்கும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள், தொடர்ந்து பகிருங்கள், தொடர்ந்து எம்மை பின்பற்றவும். நன்றி, வணக்கம். தொடரும்.